என்ன மாடு ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது.
துறையூர். அது கண்ணு இளங்கண்ணு, கண்ணுக்காக அலையுது. இருபது வரும் கேரண்டியாக ஒரு பதினேழு பதினெட்டு கறக்கும். இந்த அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாடு நம்ம கவுத்துல கட்டின ராசி நல்லா இருந்துச்சு. ஜெர்சி கிராஸ் டைப்பில் கிடவெட்டு கிராஸ் டைப் மாடு. அது மாடு உதைக்கிற மாடாக இருந்தால் எனக்கு வாங்கி கொடுங்கண்ணா.
மட்டும்தான் வச்சிருக்காரா?
அவர் நாட்டு மாடு டைப்பு வீட்டு பால் கொடுக்கறனால நாட்டு மாடு.
நல்லபடியாக இருக்குங்களா?
அதெல்லாம் அவர் சொன்னது சொன்ன மாதிரியே கறக்குது, தப்பு இல்லை.
சொன்ன மாதிரியே கறக்குது.
இப்போது இதோட நம்மளது சின்ன மாடு ஒரு ரெண்டு மாடு இருக்குது, அது இங்கே வாங்கலை, ஊரு காட்டிலேயே வாங்கினது. இப்போ அண்ணங்கிட்ட வாங்கினது ரெண்டு மாடு, எஸ்பிஎஸ் பால் சொசைட்டி கூட்டிகிட்டு.
வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம்ங்க.
எந்த ஒரு கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்கண்ணா?
இது துறையூருங்க. ஐயோ அப்படி துறையூர்.
ஒரே இருங்க. என்ன மாடு ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது.
அது கண்ணு இளங்கண்ணு, கண்ணுக்காக அலையுது. ரெண்டு பல்லு கிடாரி.
ஓ, தலைச்சையத்து.
ஆமாம் ஆமாம், தலைச்சன்னு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி இருக்குங்கண்ணா?
இது தலைச்சன்னு ஒரு பதினெட்டு இருபது வரும் கேரண்டியாக ஒரு பதினேழு பதினெட்டு கறக்கும்.
ஆ, கண்ணுக்குட்டி தான் தேடுது, ஒரு இடத்துல நிற்காம.
ஆமாம் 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 ஆமாம்.
நல்லா பிரம்மாண்டமாக பார்த்து பிடிச்சி கொடுத்துருக்கீங்க.
ஆ ஃபஸ்ட்டு மாடு, ஃபஸ்ட்டு மாடு இந்த அந்த மாடு ஃபஸ்ட்டு மாடு நம்ம கவுத்துல கட்டின ராசி நல்லா இருந்துச்சு.
எந்த பட்ஜெட்டில் முடிஞ்சிருக்குங்கண்ணா? ஆ, எப்பயுமே மொதல் மாடு நல்லதாக எப்படி பார்த்து வாங்குறோமோ அந்த மாதிரி.
ஆமாம், ஒவ்வொன்றும் டக்குன்னு போன வாரம் அப்படி தான் ஃபஸ்ட்டு மாடு ஒன்று வாங்கி கட்டினோம். அது வந்த நேரம் ராசி நல்லா இருந்துச்சு. இந்த தாட்டி ஒன்று வாங்கிட்டோம்.
கஸ்டமர் பழைய கஸ்டமருங்களா இப்போ புது கஸ்டமருக்கு வாங்கி கொடு.
போன வாரம் வந்தார், நல்ல மாடு இல்லை வாங்கி தரல. அப்போ இந்த வாரம் ரெண்டாவது தாட்டி வந்து நல்ல மாடு ஃபஸ்ட்டு மாடு அவருக்கு தான்.
எல்லாம் விலை நிலவரம்லாம் எப்படிலாம் போயிட்டுருக்கு?
பரவாயில்லைங்க, விலையெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல.
அதான் மாடுக்கு ஏற்ற பொருளுக்கு ஏற்ற விலை தான்.
ஆமாம் ஆமாம், பொருளுக்கு கேட்ட விலை தான்.
கம்மின்னு சொல்ல முடியாது, அதிகம்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ பொருளுக்கு தகுந்த விலை தான்.
ஏன் எத்தனை மாடுண்ணா வாங்கி கொடுத்துருக்கீங்க?
அது நிறைய எடுத்துருக்குங்க, கம்மி இல்லை, நிறையா தான் எடுத்துருக்கு.
நிறையா எடுத்துருக்கீங்க. ஆ, வீடியோலாம் எடுத்துருக்கோம் கஸ்டமருது.
ஆ ஆ ஆ ஆமாம், இப்போ நிறைய கஸ்டமர் பேச தயங்குறாங்க.
சில கஸ்டமர்லாம் பேச மாட்டேன்ட்டாங்க.
நம்மளும் பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஃபஸ்ட் ஆட்டில் ஒவ்வொரு வீடியோவில் நின்று பேசுவோம். இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் சுத்தரமாக முடியறதில்ல.
அதான் நிறையா வீடியோவில் நீங்கள் இருக்கிறதுல வெறும் கஸ்டமர் மட்டும்தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நம்மளாம் இப்போ வீடியோவில் பேசுறதுக்கு நேரமே இல்லை. ஏதோ இப்போ அத்தை அவசரத்தில் இப்படி எடுத்தால் தான்.
ஆ சரி, நான் பால்லாம் கறந்தாச்சிங்களே.
ஆமாம் ஆமாம், கறந்தாச்சு கறந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் மடி உடையணும், இதாகும்.
எந்த ஒரு கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்த மாடுங்க?
இது சத்தியமங்கலம் போகுதுங்க.
என்ன ரக மாடுங்க இது?
இது ஜெர்சி கிராஸ் டைப்பில் கிடவெட்டு கிராஸ் டைப் மாடு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி இருக்குங்க?
இதை ஒரு பாஞ்சு லிட்டருக்கு இருக்குங்க, கேரண்டியாக பாஞ்சு இருக்கும்.
எத்தனாவது ஈத்துங்க?
என்னங்க இது மூணாவது ஈத்து.
எத்தனாவது ஈத்துங்க? மூணாவது ஈத்து.
ஆ
கஸ்டமர் எங்க? கஸ்டமரே இல்லை.
இல்லை, அவங்க நம்ம அவர் நாட்டு மாடெல்லாம் வச்சுருப்பார். நாட்டு மாடு கிராஸ் மாடு அது இதுன்னு தான் வளர்த்துவார். அதுக்கு மாடு உதைக்கிற மாடாக இருந்தால் எனக்கு வாங்கி கொடுங்கண்ணா, நான் இப்போ கறந்துக்குவேன்னு சொன்னார். இது மாடு நல்ல நல்ல மாடு தான், இருந்தாலும் வாங்கிக்கலான்னு வாங்கிட்டு இருக்குது.
ஆ, நல்லா உதைக்கிற மாடாக செலக்ட் பண்ணி கேட்குறாரு. இந்த மாதிரி கஸ்டமர் இப்போ தான்.
இல்லை, அவர் நாட்டு மாடு டைப் தான் வீட்டுக்கு கொடுக்குறாரு, அதனால் இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. போன வாரமே வா வாங்கி கொடுங்கண்ணான்னு ஒரு பத்தாயிரத்தை அட்வான்ஸ் போட்டு விட்டாரு. இப்போ இந்த வாரம் ரெண்டு மாடு வேணும்னு சொன்னார். இப்போ ஒன்று தான் இடவத்தில் கிராஸுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம்.
அங்கே நிறையா நாட்டு மாடுகள் மட்டும்தான் வச்சுருக்காரா?
அவர் நாட்டு மாடு டைப்பு வீட்டு பால் கொடுக்கறனால நாட்டு மாட்டு டைப்பு பால் தரமாக கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
நீங்கள் எந்த மாதிரி மாடுங்கள்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க கஸ்டமருக்கு? க
நான் அவங்கவுங்க கஷ்ட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுக்குறேன்.
ஏன்னா போன வாரத்துக்கு பார்க்குறப்ப எருமை மாடு வாங்கி கொடுத்துருந்தீங்க.
ஆமாம், இந்த வாரம் கூட ரெண்டு எருமை மாடு வாங்கியிருக்கிறோம். அப்போ ஒவ்வொருத்தரும் கஷ்ட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாடு வாங்கி கொடுக்குறோம்.
இந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நீங்கள்
ஆமாம், நம்ம க அடுத்தது கண்ணுக்குட்டி இப்போ ரெடி பண்ணுறோம். பஞ்சாப் பிரீடு நம்ம இறக்குறோம். பஞ்சாப்லேருந்து கண்ணுக்குட்டி இறக்குறோம், ஹெச்எஃப் கன்று அதெல்லாம் இறக்குறோம். அது போக நான் ஹைப்ரிடு கன்றுகளும் இப்போ இறக்குறோம். அது இப்போ நான் அதிகமாக இன்னும் ரெண்டு மூணு வாரத்தில் நம்ம வியாபாரம் நம்ம யூடியூப்பில் வரும்.
எல்லாமே இந்த மாதிரி ஊசி போடுற லெவலில் வைக்கிட்டு
ஊசி போடுறது சின்ன சைஸு எல்லாமே எல்லோரும் ஊசி போடுற சைஸில் நீங்கள் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்க மாட்டாங்க. ஒரு இருபது ரூபா, பாஞ்சு ரூபா, இருபது, ஐம்பது, இருபத்தஞ்சு, இப்போ கண்ணை பொறுத்து நல்ல தரமான கன்று நம்ம இறக்குறோம்.
நிறைய கஸ்டமர் கேட்டுன்னு தான் இருக்காங்க, இந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்க கிடைக்குங்களா, எப்போ வரும்?
கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம மாடு மாடு இறக்கலான்னு இருக்கிறோம். இன்னும் ரெண்டு மூணு வாரத்தில் மாடு இறக்கிடுவோம். ஒரு இடம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இடம் செட் ஆகிடுச்சுன்னா டக்குன்னு மாடு இறக்க ஆரம்பிச்சிருவோம். மாடு நம்மக்கிட்ட வந்தால் மாடு கன்றுக்குட்டி, இப்போ ரெண்டு மாடு வாங்க வரவங்க கன்றுக்குட்டி வேணும்னா போய் வீட்டில் கன்றுக்குட்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
அதுக்கும் ஆப்ஷன் நம்மளே பண்ணி தரோம்.
எல்லாமே பண்ணித்தரோம்.
இல்லை நம்மள்தான் தான் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்லேயே போயிடல.
நல்ல வண்டி இர இனி வந்து வாரம் மா வருஷம் மாதம் ஃபுல்லாக வியாபாரமாக தான் இருக்கும்.
சரிங்க, அதான் வியாபாரம் ஆரம்பிச்சிச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு புது வேட்டையாக தான் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மதே
நம்மதே என்னதே நம்மதேன்னு கூட சேர்த்திக்க வேண்டாம்.
நம்மதேன்னு கூட சேர்த்து சொன்னா தானே நம்மளுக்கும். ஆ ஆ ஆ வாடகை கட்சிச்சு குஷியில் பேசிகிட்டு இருக்காரு மேனேஜர் சாரு.
எங்களுதே இவன் இன்னொருத்தர் எங்கள் எங்கள் சீனியர் அவர் குசியில் பேர் இல்லை, என்ன இஞ்சி சின்ன பேர் இருப்பார், கொஞ்சம் குசியில் இருக்கிறார்.
ஆமாம், அவர் தான் அங்கே சத்தியமங்கலத்துக்கு பத்திரமா கூட்டின்னு போயிடுவீங்கல்ல? பத்திரமா சேர்த்துட்டு அண்ணனுக்கு update கொடுத்துறீங்களா ரெகுலராக?
ஓ சத்தி சத்தியமங்கலம் போய் புலி கிளி அடிச்சிருச்சுன்னா நான் பொறுப்பு கிடையாது.
ஐயப்ப சாமி சாமிங்க.
ம்
புலி மேலே சவாரி பண்ணிட்டு வந்துடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்கள் ஐயப்ப சாமி,
ஐயப்பன் பார்த்துக்குவார்.
ம்
ஆ சாமி மாலை போட்டதால அமைதியாக இருக்கிறீங்கன்னு நினச்சிக்கிறோம். சரி, அப்படியே இருந்தீங்கன்னா நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது.
நாங்கள் எப்பவுமே அமைதிதாங்க.
ஆமாம், எங்களுக்கு நல்லது, நாட்டுக்கு வீட்டுக்கு நல்லதா இல்லையோ எங்களுக்கு நல்லது, மெயின் எனக்கு நல்லது.
பாருங்க. இல்லை நான் வணக்கங்க, உங்கள் பேருங்க?
வணக்கங்கண்ணா. பேர் முகிலுங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
மோலனூர்லேருந்து வந்தது.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இப்போ ஒரு மாடு தான் வாங்கியிருக்கு.
ஒரு மாடு தான் வாங்கியிருக்கீங்க. யார் வாங்கி கொடுத்தாங்க?
மணிகண்டன் வாங்கி.
மணிகண்டன் வாங்கி. அவர் எப்படி வாங்கி தராருங்க?
பரவாயில்லைங்கண்ணா. சொன்ன மாதிரி நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வேணும், கொஞ்சம் மாடு நல்ல மாடாக பிடிச்சி கொடுங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணித்தராரு, கேட்ட மாதிரி பண்ணித்தராரு.
இது ஃபஸ்ட் டைம் அவர்கிட்ட வாங்குறீங்களா?
எல்லாம் ரெண்டாவது டைம் வாங்குறாங்க.
ரெண்டாவது டைம் வாங்கிட்டு இருக்கீங்க. முன்னாடி வாங்கின்னு போனது நல்லபடியாக இருக்குங்களா?
அதெல்லாம் அவர் சொன்னது சொன்ன மாதிரியே கறக்குது, தப்பு தப்பு இல்லை.
சொன்ன மாதிரியே கறக்குது.
அது
ஸோ இப்போ நீங்கள் எந்த மாதிரி கேட்டீங்க அவர்கிட்ட? எந்த அளவுக்கு பட்ஜெட்டில் ஓகே இந்த பட்ஜெட்டில் இருந்தால் போதும், இந்த மாதிரி ரக மாடு வேணும், இவ்வளோ பால் தரணும், அந்த மாதிரி ஏதாவது கேட்டிங்களா?
ஒரு பாஞ்சு லிட்டருக்குள்ளே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டேன், அந்த மாதிரியே பிடிச்சி கொடுத்துட்டாரு.
ஒரு நாளைக்கு பாஞ்சு லிட்டரு கறக்கிற மாதிரி.
ஆ பாஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி நம்பிக்கை இருக்குது.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அது கறக்கும் அப்படின்ட்டு?
இப்போ இப்போ ஆறு லிட்டர் கறந்துருக்கு, ஒரு லிட்டர் கண்ணு குட்டி விட்டுட்டேன்.
ஏன்னா ஆ ஓகே, முன்னாடி நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வாங்கின்னு போய் அந்த அனுபவப்பட்டிருக்கீங்க, அதனால் நம்பிக்கை அவர்கிட்ட திரும்பி வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இந்த மாடு எத்தனாவது ஈத்துங்க?
இது கடை முளைப்புங்க.
கடம்பளப்பு.
ஆமாம்.
கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க?
செவ்வாய்க்கிழமை போட்டுச்சுன்னு சொன்னாங்க.
செவ்வாய்க்கிழமை போட்டிருக்கு கண்ணு. சரி, ஓகே. பால்லாம் நல்லா வந்துட்டுருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ, பால் வருதுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே. பால் உற்பத்தி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை மாடு இருக்குங்க?
இப்போது இதோட நம்மளது சின்ன மாடு ஒரு ரெண்டு மாடு இருக்குது, அது இங்கே வாங்கலை, ஊரு காட்டிலேயே வாங்கினது. இப்போ அண்ணங்கிட்ட வாங்கினது ரெண்டு மாடு எஸ்பிஎஸ் பால் சொசைட்டி ஊற்றிட்டு இருக்கு.
எல்லாம் பால் சொசைட்டி தான் ஊற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, நல்லா பால் இருக்கும் மாடு தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
மாடுலாம் எதுவும் பிரச்சனை கிடையாது. தீவன மேலாண்மைலாம் என்ன மேற்கொள்கிறீங்க?
என்ன பருத்தி கொட்டை, தவிடு, மக்காச்சோள மாவு எல்லாம்.
ஃபேட் லெவல்லாம் எவ்வளோ வந்துட்டு இருக்குங்க?
ஃபேட் லெவல் மூணு நாலு நாலு குறையெல்லாம் வந்துடும்.
மூணு நாள் அந்த இது. அங்கெல்லாம் பால் ரேட் எந்த ரேட்டில் போயிட்டுருக்குங்க?
பால் ரேட்டு அங்கே ஃபேட்டை பொறுத்து தான்.
ஃபேட்டு பொறுத்து தான்.
நாலு நாலு புள்ளி வந்துச்சுன்னா ஒரு முப்பத்தொம்போது ரூபா நாற்பது ரூபாய்க்குள்ள போகும்.
ஏன்னா ஃபேட் ரேட் அதிகமாக வரத்துக்கு ஏதாவது நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
அதான் ஃபே ஃபேட்டு அதிகமாக இருந்தால் பருத்தி கொட்டை வைக்கிறோம், ஃபேட்டுக்கு பருத்தி கொட்டை வைக்கிறோம். மற்றபடி வர தீவனம் நம்ம காட்டில் சூப்பர் நேப்பியர் இருக்குது, மக்காச்சோள நேப்பியர் இருக்குது, வர தீவனம் இருக்குது, மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
ஆ. இந்த மாடு எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுங்க? நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க நைட்டு?
நைட்டு நான் நாலு மணிக்கு இங்கே வந்தேன். ஒரு ஆறு மணி போல், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ளேயே பிடிச்சிட்டோம்.
மூணு மணி நேரம் சுற்றி இந்த மாடை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதா இல்லை அவருக்கு பிடிச்சிருக்கிறதா?
இல்லை, அவர் பா பார்க்க சொன்னார். எனக்கு அவர் பார்த்தாலே கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சுது. அது மாதிரி பாடு பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கம்மியாக பிடிச்சி கொடுத்தாரு.
ஆ, கம்மி பட்ஜெட்டில் பார்த்து நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. நீங்கள் கேட்டதுக்குன்னா கம்மியாக இருக்குங்களா இல்லை அதிகமாக இருக்குங்க?
ஆமாம் ஆமாம். ஆ, கேட்டதை விட கம்மியாக தான் பிடிச்சி கொடுத்துருக்காரு.
சரிங்க, ஓகே. வேறு யாராவது அக்கம் பக்கத்தில் சொன்னீங்கன்னாக்கா இவர் ரெஃபர் பண்ணலாங்களா?
ஆ, ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன். ஃப்ரெண்டு பார்த்துட்டு இன்னும் ரெண்டு மாடு வாங்க, கறந்துட்டு அப்புறம் பா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, நல்லபடியாக பார்த்து வாங்கி தர்றாரு. ஃபோன்லாம் ரெஸ்பான்ஸ் நல்லபடியாக பண்ணுறாருங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஃபோன் பண்ணால் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறாரு.
சரிங்க, நன்றிங்க. மீண்டும் திரும்பி வந்து உங்களுடைய மாடு வளர்ப்பை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.